SaudiArabia ஐக்கிய அரபு அமீரகம், அதாவது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் U A E அப்படின்னு சொல்லுவாங்க. துபாய், அபுதாபி, ஷார்ஜா உள்ளடக்கிய ஏழு அமீரகங்கள் கொண்ட ஒரு நாடு தான் இந்த ஐக்கிய அரபு அமீரகம். இந்த சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் ரொம்ப ஃப்ரெண்ட்லி நேஷன் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த ஏமனில் இந்த சவுதி அரேபியாவுக்கும் யூஏஇக்கும் முட்டிக்கிற வரைக்கும். இந்த ஏமனில் மட்டும் இல்லை, பல நாடுகளில் சவுதி அரேபியாவும் ஐக்கிய அரபு அமீரகமும் ரெண்டு பேருமே ப்ராக்சி வார பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லையில் சண்டை போடலை அப்படின்னாலுமே பல நாடுகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய அரசாங்கத்தை சவுதி அரேபியாவும் அந்த நாட்டினுடைய பிரிவினைவாத அமைப்பை ஐக்கிய அரபு அமீரகமும் ஆதரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய இந்த ஒரு விஷயம் அப்படின்றது கல்ஃப் கோல்டு வார், வளைகுடா பனிப்போர் அப்படின்னு அரசியல் வல்லுநர்களால் சொல்லப்படுது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முதல்ல ஏமன், இங்கே தான் பிரச்சனை வெடிச்சுது. ஏமனில் எஸ்டிசி அப்படின்னு ஒரு பிரிவினைவாத அமைப்பு இருக்குது, அதுவும் சவுத் ஏமனில். அதே சவுத் ஏமனில் ரஷத் அல் அலிமி இவரை இவர் இவர் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் வச்சிருக்காரு. அவர் தான் அந்த நாட்டினுடைய பிரசிடெண்ட்டாக இருக்காரு. இந்த பிரசிடெண்ட்டை சவுதி அரேபியா ஆதரிக்காங்க. சர்வதேச சமூகமும் இந்த ரஷத் அல் அலிமி அரசாங்கத்தை தான் அங்கீகரிச்சிருக்கு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய எஸ்டிசி அமைப்பை யார் ஆதரிக்காங்க அப்படின்னா ஐக்கிய அரபு அமீரகம். இந்த எஸ்டிசி அமைப்பு ஒரு படி மேலே போய் ஏமனில் பெரும்பாலான பகுதிகளை கைப்பற்றுதாங்க. உடனே சவுதி அரேபியா சீனுக்குள்ளே வராங்க. ஐக்கிய அரபு அமீரகம் ஆயுதம் சப்ளை பண்ணுறதுனால தான் இந்த அளவுக்கு இந்த பிரிவினைவாத அமைப்பால் ஏமனில் செயல்பட முடியுது. ஸோ அவங்க இந்த ஐக்கிய அரபு அமீரகம் இந்த துறைமுகம், ஏமனினுடைய துறைமுகத்துக்கு கொண்டு வரக்கூடிய அந்த ஆயுதத்தை சவுதி அரேபியா அழிச்சாங்க. இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வெடிச்சுது. அதுக்கப்புறம் ஐக்கிய அரபு அமீரகத்தை ஏமன்லேருந்து வெளியேற சொன்னாங்க சவுதி அரேபியா. அதே மாதிரி இப்போ முழுசா ஐக்கிய அரபு அமீரகம் வெளியேறிட்டாங்க. அந்த கிளர்ச்சியாளர்கள் எஸ்டிசி அமைப்பு பிடிச்ச பல இடங்களை இப்போ ஏமன் அரசாங்கத்துக்கிட்டே கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா முழு கண்ட்ரோலில் ஏமனில் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட மூணு பில்லியன் டாலரை கொடுத்துருக்காங்க ஏமன் அரசாங்கத்துக்கு சவுதி அரேபியா இந்த கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக போராட. ஏமனை தாண்டி சிரியா, சிரியால பிரசிடென்ட் அல் ஷரா தலைமையிலான அரசாங்கத்தை சவுதி அரேபியா ஆதரிக்குது. அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய பிரிவினைவாத அமைப்பு ஒன்றை ஐக்கிய அரபு அமீரகம் ஆதரிக்குது. சிரியாவோட மட்டும் நிக்கல, சூடான்லையுமே சூடனிஸ் ஆர்மியை சவுதி அரேபியா ஆதரிக்குது. இந்த சூடனிஸ் ஆர்மிக்கு எதிராக அங்கு போராடக்கூடிய ஆர்எஸ்எஃப் அமைப்பை ஐக்கிய அரபு அமீரகம் ஆதரிக்காங்க. சோமாலியாவிலையும் இதே மாதிரி தான் ஒருங்கிணைந்த சோமாலியா வேணும் அப்படின்னு சவுதி அரேபியா சொல்லும்போது சோமாலியாவிலிருந்து தனி நாடாக நாங்கள் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சோமாலிலாண்டை ஐக்கிய அரபு அமீரகம் ஆதரிக்குது. மறைமுகமாக இஸ்ரேல் கூட இந்த சோமாலிலாண்டை வந்துட்டு தனி நாடாக அங்கீகரிச்சாங்க ரீசெண்டாக. அதே மாதிரி இஸ்ரேல் விஷயத்திலையுமே இஸ்ரேல் கூட நேரடியான அதிகாரப்பூர்வமான உறவை ஐக்கிய அரபு அமீரகம் வச்சிருக்காங்க. ஆனால் சவுதி அரேபியா அந்த மாதிரி எந்த உறவையுமே இஸ்ரேல் கூட வைக்கல. அதுக்கு பதிலாக இஸ்ரேல் கூட நடத்துகிற எல்லா பேச்சுவார்த்தையுமே பேக் சேனல் மூலியமாக தான் நடத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்தில் பல நாடுகளில் ஏன் ஐக்கிய அரபு அமீரகமும் சவுதி அரேபியாவும் மோதிக்கிட்டுதாங்க?
ஒரே இனம் ஒரே ரத்தம். அப்படி இருந்தும் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுதாங்க அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தான் இந்த கல்ஃப் ரீஜன்ல யாரு டெக்னாலஜிக்கல் ஃபினான்ஷியல் ஹப்பாக மாறுறது அப்படின்ற மாதிரியான ஒரு போட்டி வருது. இந்த சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகை என்ன அப்படின்னா மூன்றரை கோடி. ஆனால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வெறும் ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் தான் இருக்காங்க. சவுதி அரேபியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில அந்த நாட்டினுடைய சொந்த குடிமக்கள் அரபு மக்கள் எவ்வளோ அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர். வெளிநாட்டிலேருந்து வந்து குடியேறினவங்க ஒன்றரை கோடி பேர். ஆனால் ஐக்கிய அரபு அமீரகத்தில் வெறும் பத்து லட்சம் பேர் தான் அரேபியர்கள் எமிராத்திகளாக இருக்காங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு கோடி பேரும் யார் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வந்து குடியேறினவங்க. இப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடக்கக்கூடிய இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது எல்லைகளில் நடக்காம வேற வேற பகுதிகளில் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க நேரடியாக மோதுனாங்க அப்படின்னா அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் அப்படின்றத நம்மளால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. ஏன்னா சவுதி அரேபியா ஒரு மிகப்பெரிய நாடு. ஐக்கிய அரபு அமீரகத்தை கம்பேர் பண்ணும்போது ஐக்கிய அரபு அமீரகத்தோட இருபத்தி நாலு மடங்கு பெரிய நாடு சவுதி அரேபியா. ஸோ இந்த மாதிரி பல வேறுபாடுகள் இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேருமே நேரடியாக மோதாம பல நாடுகளில் பிராக்சி யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதனால அந்த நாட்டு மக்கள் பாதிக்கப்படுதாங்க. அப்படி இருந்தும் இந்த பவர் வார் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்தளவுக்கு அவங்ககிட்ட துபாய், அபுதாபி மாதிரியான சூப்பர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட நகரங்கள் இருக்கு. நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை தளர்த்தி ஒரு இன்டர்நேஷ்னல் சிட்டியாக அதை மாற்றி மிகப்பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இன்னைக்கு துபாய் இருக்கு வெஸ்ட் ஏஷியாவிலேயே. அதே மாதிரி தான் அபுதாபியும் இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் சவுதி அரேபியாவை பொறுத்தளவுக்கு ரியாது, ஜெட்டா மாதிரியான நகரங்களா மற்ற ஒரு துபாயா மாற்றி இந்த ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எப்படியாவது போட்டி கொடுக்கணும், ஆயிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை மட்டும் நம்பி சவுதி அரேபியா இருக்கக்கூடாது, அதுக்கு பதிலாக அவங்களுடைய வருமானத்தை டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு முயற்சிக்காங்க. இந்த ரேஸில் டெக்னாலஜிக்கல் ஃபினான்ஷியல் ஹப்பாக மாறுறதுல ஐக்கிய அரபு அமீரகம் கொஞ்சம் முன்னாடி இருந்தாலுமே சவுதி அரேபியா அவங்கள ரொம்ப நெருக்கமாக துரத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு காரணமாக தான் இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் பிரச்சனை அப்படின்றது மிகப்பெரிய அளவில் போய்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக கூட இந்தியாவுக்கு ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய அந்த ஒரு பிரசிடென்ட் வந்தார், Mohammed bin Zayed Al Nahyan. இவர் வந்து இந்தியா கூட டிஃபென்ஸ் பேக்டெல்லாம் போட்டார். சவுதி அரேபியா பாகிஸ்தான் கூட ஒரு டிஃபென்ஸ் பேக்ட் போட்டதுனால இவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு, இந்தியாவுடைய நட்பை நாடுதாரு அப்படின்ற மாதிரிலாம் விஷயங்கள் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லைகளில் மட்டும் இல்லை, உலக அளவில் இவங்க ரெண்டு பேருனுடைய போட்டி காரணமாக பல நாடுகளில் பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பல நாடுகள் மாறி மாறி ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் சவுதி அரேபியாவுக்கும் ஆதரவு தெரிவிக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இந்த ஒரு பிரச்சனை அப்படின்றது ரொம்ப நாளாக அமைதியாக போய்கிட்டு இருந்தாலுமே இந்த ஏமன்ல வெடிச்ச மிகப்பெரிய பூகம்பத்தின் மூலியமாக தான் உலக அரசியல் வல்லுநர்களால் மிகப்பெரிய அளவில் பேசப்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கு. எது எப்படியோ ஐக்கிய அரபு அமீரகம் ஓட ஓட சவுதி அரேபியா துரத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. நேரடியாக யுத்தமாக வராத அளவுக்கு ரெண்டு நாட்டு மக்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க செய்யக்கூடிய இந்த விஷயங்கள்னால பல ஆப்பிரிக்க வெஸ்ட் ஏஷியன் நேஷன்ஸ் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றின உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம ஓஹோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.